நீங்கள் உங்கள் ஃபோனில் வாட்ஸ்அப், டெலகிராம் மாதிரியான மெசேஜிங் ஆப்ஸை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஆக்சுவலாக உங்கள் ஃபோனில் சிம் கார்டு இருக்கணும் அப்படின்றது அவசியமே கிடையாது. உங்களுக்கு இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தால் போதும், உங்களால் இந்த ஆப்ஸை யூஸ் பண்ண முடியும். நீங்கள் இந்த ஆப்ஸை எல்லாம் உங்கள் ஃபோனில் இன்ஸ்டால் செய்கிறீங்க அப்படின்னா இந்த ஆப்பை இன்ஸ்டால் செய்யும் போது மட்டும் உங்களுடைய ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நீங்கள் என்டர் பண்ணி வெரிஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்கள் சிம் கார்டு இல்லாமலே உங்களால் இந்த ஆப்ஸை யூஸ் பண்ண முடியும். நீங்கள் உங்கள் சிம் கார்டை கழட்டிட்டு உங்கள் வாட்ஸ்அப்பை யூஸ் பண்ண முடியுமா, டெலகிராமை யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் அட் ப்ரெசென்ட் உங்களால் யூஸ் பண்ண முடியும். ஆனால் இனிமே உங்களால் அப்படி செய்ய முடியாது. ஏன்னா நம்ம மத்திய அரசாங்கம் இதற்கு ஒரு செக் ஒன்று வச்சிருக்காங்க. நிறைய சைபர் கிரைம் குற்றவாளிகள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஒரு சிம் கார்டை ஏதோ ஒரு சிம் கார்டு எடுத்து ஒரு வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டை ஆக்டிவேட் பண்ணிக்கிறாங்க, ஒரு டெலகிராம் அக்கௌண்ட்டை ஆக்டிவேட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த சிம் கார்டை அவங்க தூக்கி போட்டுறாங்க. இப்படி அவங்களுடைய சிம் கார்டை அவங்க தூக்கி போட்டாங்க அப்படின்னா எங்கேருந்து ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் ஆனது வருது, எங்கேருந்து டெலிகிராம் மெசேஜ் ஆனது வருது அப்படின்றத கண்டுபிடிக்கிறது பெரிய சிரமமா இருக்கு. இதற்காக டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகாம்ஸ் இப்போ புதுசா என்ன ரூல் கொண்டு வந்திருக்காங்கன்னா சிம் பைண்டிங்கை செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சிம் பைண்டிங்னா என்னன்னா நீங்க ஒரு சிம் கார்டை யூஸ் பண்ணி உங்க வாட்ஸ்அப்பையோ டெலகிராமையோ ஆக்டிவேட் பண்றீங்க இல்லையா, அந்த சிம் கார்டு இருக்கிற வரைக்கும் தான் உங்களுடைய வாட்ஸ்அப்போ டெலகிராமோ வேலை செய்யும். நீங்க உங்க சிம் கார்டை கழட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆப் ஆனது இனிமே வேலை செய்யாது. இன் ஷார்ட் சொல்லணும் அப்படின்னா நீங்கள் எந்த சிம் கார்டை யூஸ் பண்ணி உங்கள் டெலிகிராம் அக்கௌண்ட்டையும் வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டையும் ஆக்டிவேட் பண்ணீங்களோ அந்த சிம் கார்டு உங்கள் ஃபோனில் இல்லைன்னா உங்களுடைய வாட்ஸ்அப்பையோ இல்லை உங்களுடைய டெலிகிராமையோ இல்லை எனி மெசேஜிங் ஆப்பையோ இனிமே உங்களால் யூஸ் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி மத்திய அரசு ஒரு புதிய ரூலை கொண்டு வர போகிறாங்க. எப்போலேருந்து இந்த ரூல் இம்ப்ளிமெண்ட் ஆக போகுது அப்படின்னா பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுலேருந்து இந்த ரூலானது அமலுக்கு வரப்போகுது. இந்த வாட்ஸ்அப், டெலிகிராம் மாதிரியான ஆப்ஸை நம்ம ஃபோனில் யூஸ் பண்ணுறதோட சேர்த்து நம்மளால நம்மளுடைய பிசி, லேப்டாப்லையும் வாட்ஸ்அப் வெப், டெலிகிராம் வெப் அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ண முடியும். அதுக்கும் மத்திய அரசாங்கம் புதுசாக ஒரு ரூல் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. உங்கள் வாட்ஸ்அப் வெப்பையோ இல்லை டெலிகிராம் வெப்பையோ நீங்கள் உங்கள் பிசிலையோ லேப்டாப்லையோ பயன்படுத்துறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு மட்டும்தான் உங்களுடைய லாகின் ஆனது இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் லாகின் செஞ்சு தான் உங்களுடைய வாட்ஸ்அப் வெப்பையோ டெலிகிராம் வெப்பையோ யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி புதிய ஒரு ரூலை நம்ம கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. அப்படின்னா ஆஃப்டர் எவ்ரி சிக்ஸ்த் ஹவர் நீங்கள் மறுபடியும் லாகின் பண்ணால் மட்டும்தான் உங்களால் வாட்ஸ்அப் வெப்பையோ இல்லை டெலிகிராம் வெப்பையோ யூஸ் பண்ண முடியும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. நீங்கள் லாகின் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா அது எவ்வளோ நாள் ஆனாலும் அப்படியே தான் இருக்கும். இப்போ நம்ம Indian government Meta, Telegram, Snapchat போன்ற கம்பெனிஸ் கிட்ட போய் ஒரு நைன்டி டேஸ் டைம் ஃப்ரேம் உங்களுக்கு தரோம், அதுக்குள்ளே நீங்கள் இந்த சிம் பைண்டிங் ஃபெசிலிட்டியை ஆக்டிவேட் பண்ணிவிடுங்க. அப்படி பண்ணல அப்படின்னா உங்கள் மேலே லீகல் ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அவங்க தரப்புல இந்த டைம் ஃப்ரேம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்களும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இனிமே சிம் கார்டு இல்லாமல் நிறைய ஆப்ஸை நம்மளால் பயன்படுத்த முடியாது. இதே மாதிரி நிறைய தகவல்களுக்கு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.